سبحان الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ 12வது பாடத்தில் இருக்கிறோம். வழக்கமாக ஓதக்கூடிய துவாக்களை ஓதிக்கொண்டு நாம் பாடத்துக்குள்ளாக செல்லலாம். பாருங்க, என்னன்னு சொன்னால் ஹர்ஃப் ரா கலிமத்தும் அல்லாஹ். இப்போ ராவுனுடைய ரா அப்படிங்கிற எழுத்துக்கு மட்டுமான தனி சட்டம், அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு மட்டுமான தனி சட்டம். பார்த்துங்க, ரெண்டையும் சேர்த்து ஒன்றா சொல்கிறேன். ரெண்டுமே ஒரே மாதிரியான சட்டத்துக்குள்ளே வர்றதுனால நான் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா சொல்கிறேன் பாருங்க. அதாவது அஸ்-சுஜாவ் ரகாக்கத்துன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லலாம்னு சொன்னால் வல்லினம் மெல்லினம்னு தமிழில் சொல்லலாம். உருதுல பூர் பாரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம இதுலயே பாருங்க, ராவுக்கு மேல ஜபர், அதாவது ஃபத்ஹோ வம், அதாவது பேஷோ வந்துச்சுன்னு சொன்னா அந்த ராவை வல்லினமா ஓதணும், நல்லா பெருசா ஓதணும். அடுத்தது ஒருவேளை சுக்குன் பெற்ற ரா வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் என்ன வேணுமாலும் இருக்கலாம். அந்த முன்னாடி உள்ள எழுத்தின் மேல இந்த ஜபரோ பேஷோ இருக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க, இப்ப சுக்குன் பெற்ற ரா இங்க இருக்குது, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து அலிஃப், அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஜபர் இருக்கு. அப்ப இதை வந்து என்னவா பண்ணணும்? வல்லினமா ஓதணும். எடுத்துக்காட்டு பாருங்க, அர் அர் அப்படின்னு சொல்லி இர் அப்படின்னு சொல்லி கீழ் நோக்கி ஓதாம அர் அப்படின்னு வாய் முழுவதுமாக வல்லினமா வச்சு ஓதணும். அதுதான் அசுஜான்னு சொல்லுவாங்க அரபியில. பாருங்க, இப்ப பாருங்க, அர்சல்னா அர்சல்னா அப்படின்னு சொல்லி நார்மலா படிச்சிடறாம கொஞ்சம் வாயை கூப்பி அர்சல்னா அப்படி படிக்கணும். இந்த இடத்துல பாருங்க, ரப்பி அப்படி படிக்க கூடாது, ரொப்பி முழுசா வாயை கூப்பி ரொப்பி ரா ரொப்பி அப்படி படிக்கணும். நேரடியா ரா மேல ஜபரோ பேஷோ வந்தாவோ அல்லது சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி ஜபரோ பேஷோ எந்த இடத்துல வந்தாவோ சரி, அதை என்ன பண்ணணும்? நம்ம முழுமையாக படிக்க வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி பேஷ் வந்திருக்கு, அது எழுத்தெல்லாம் விஷயம் இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து மேல உள்ள குறிதான் முக்கியம். இது எப்படி படிக்கலாம்? குர் ஆனுன். இதை பாருங்க, ருசுலு அப்படி படிக்காம ருசுலு முழுசா வாயை கூப்பி நல்லா அழகா ராவை முழுசா வச்சு ஓதணும். அதுக்கு பேரு தான் வல்லினமா ஓதுவது. அதே மாதிரி பாருங்க, இப்ப இது பாருங்க, சுக்குன் பெற்ற ராவுக்கு இது மெல்லினம். அதே ராக்கு கீழே ஜேரோ அல்லது சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி உள்ள எழுத்தின் மேல கீழே ஜேரோ இருந்துச்சுன்னு சொன்னா அதை மெல்லினமா ஓதணும். எப்படி? உமிர்து, அந்த இர்ற இர்றாவே உச்சரிச்சிடணும், வெறுமனே நார்மலா உச்சரிச்சிடணும், அவ்வளவுதான். உமிர்து.
உமிர்து அதாவது அந்த மெல்லி, அதாவது வழக்கமா ஓதக்கூடிய அந்த இர்ரை விட கொஞ்சம் மெதுவாக, மிருதுவாக, மென்மையாக உச்சரிக்க வேண்டும். உமிர்து, உமிர்து ரிசா. அதை இது பாருங்க, நேரடியா ராவுல ஜேர் வந்திருக்கு. ரிசாலாத்தி ரி அப்படி ஓதணும். இது மிர் சாதின், மிர் சாதின். அப்ப இர் அப்படின்னு சொல்லாம, மிர் அப்படின்னு சொல்லாம மிர் அப்படின்னு சொல்லி இந்த இர் தனியா தெரியணும். அப்ப அதான் மெல்லினம். இப்படித்தான் இதை ஓதணும். இதை தான் பாரிக் படனா பூர் படனா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பாரிக் எது? மெல்லினம்னா பாரிக், வல்லினம்னா பூர். அரபில الشجاع ரகாக்கத்துன் அப்படின்னு சொல்லலாம். சேம் இதே தான் அல்லாஹ் அப்படிங்கிற வாசகத்துக்கு நேர், அதாவது அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்தா அத முழுமையாக அல்லாஹ்னு உச்சரிக்கணும். எப்படி? ஹுவல்லாஹ், ஹுவல்லாஹுன்னு சொல்லாம ஹுவல்லாஹு அப்படி முழுமையா வச்சு ஓதணும். அடுத்தது ஹல்குல்லாஹி, ஹல்குல்லாஹி. அந்த இல்லாஹிங்கிறது மென்மையா இல்லாம முழுமையா வல்லினமா இருக்கணும். அதான் இந்த சட்டம். அதே மாதிரிதான் இதுல எப்படி படிச்சோமோ அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்பாக உள்ள எழுத்தின் மீது ஜபர் இருந்தா அதை வல்லினமா படிக்கணும், பேஷ் இருந்தாலும் அதை வல்லினமா படிக்கணும், ஜேர் இருந்துச்சுன்னு சொன்னா அதை மெல்லினமாக படிக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, தீனில்லாஹி, தீனில்லாஹி படிக்கும் போதே தெரியும், நல்லா வாய் விரி உதடு விரிஞ்சு வரும். அப்ப அதே மாதிரி பார்க்கலாம். இப்ப இது ஹல்குல்லாஹி, ஹுவல்லாஹு, இது எப்படி இருக்கு? தீனில்லாஹி, இது எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இந்த மாதிரி வரும் பொழுது மெல்லினமாக ஓத வேண்டும். இப்ப இது இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இது மெல்லினமா வல்லினமா நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இன்னல்லாஹ எப்படி படிக்கிறோம்? அல்லாஹ்ங்கிற எழுத்துக்கு முன்பாக என்ன இருக்குது? ஜபர் இருக்குது. அதனால எப்படி படிக்கணும்? அதை வல்லினமாக படிக்க வேண்டும். இவ்வளவுதான் பாடம். இது ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. முன்னாடி ஜபரோ பேஷோ வந்துச்சுன்னு சொன்னா எப்படி படிக்கணும்? இவரோட சுக்குன் பெற்றரான்னு சொன்னா முன்னாடி உள்ள எழுத்தின் மீது ஜபர் பேஷ் வரணும். ஜேர் வந்தா மெல்லினம். சேம் இதே தான் அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்தின் மீது ஜபரோ பேஷோ வந்தா அது வல்லினம், ஜேர் வந்தா மெல்லினம். இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வழக்கம் போல சொல்றது தான். இதை மக்களுக்கு தெரியும் வண்ணமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மக்களுக்கு நிறைய தெரியப்படுது அல்ஹம்துலில்லாஹ். உங்க மூலியமா மற்றவங்களுக்கு போய் சேருதுன்னு சொன்னா அந்த நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.